லவ் பண்ணா வர காதல்னா காதலுக்கு தெரியாதா?
தெரியாது. முடியாது. தெரியாது. ஆமாங்க.
அடி பச்சை முட்டை பழமொழி தெரியுமா உனக்கு?
என்னதுங்க?
முடிய வயசா மொட்டை, துணிய வெட்டா சட்டை, மரத்தை வெட்டா கட்டை, ஆனா காதலுக்கு தெரியாத உன் பொட்டை.
மொட்டை, சட்டை, கட்டை. ஐயோ, என்ன சொல்ற?
வா வாமா, வரமாட்டே?
எப்படியா?
வர முடியாதா?
முடியாது. என்ன?
முடியாதா?
என்ன விளையாடுற? முடியாதுன்னு சொல்றேன்.
I love you.
ஐயோ, எனக்கு தெரியாது. உனக்கும் என்னடா ரெண்டு பேருக்கு இதே வேலையா உங்களுக்கு?
ஐயோ, நாடி நரம்புல சிக்குதுண்ணா. கடலுக்கு கப்பல் அழகு, உனக்கு தொப்புள் தான் அழகு.
கடலைக்கு கப்பல் அழகு. ஏய், என் தொப்புல நோட் பண்றியா?
My God.
இதனால் பெண்ணாக மாறிவிட்டேன். இந்த உருவத்தில் சென்றால் தான் தேவலோகத்துக்கு முதல் மாலை எனக்கு கிடைக்கும். ஆமா, என்னோட இருக்க வேண்டிய மாதிலி எங்க போயிட்டாங்க?
தரமாக்குற.
அந்த மாதிலி
பாராட்டமா போச்சு. தோவர தோவர பெண்ணூர் நேரம் இதுவரையில ஆளியா காணா. ஓய்
No, என்ன எங்கதான் இருக்கிறாரு அவரு?
வாடா, எஜமா பெண்ணூர்த்துல வரேன்னு போனாரு, இதுவரை ஆளியா காணுமடா.
இவ்வளவு நேரம் யாருன்னு தெரியலண்ணா. இல்லையா?
எங்கதான் போனாரு, என்னதான் ஆனாரு ஒண்ணுமே தெரியலையே. பின்தொடர்ந்தே வாரானாரு, பின்தொடர்ந்தே போனோம், இதுவரையில ஆளியா காணுமே.
சரி, இந்த வழியா போய் பார்க்கலாமா?
ஆ வா போவோம்.
வா போலாம்.
ஐயோ பேயே, ஐயோ பேயே, நீ பேயே, நீ பேயே, நீ பேயே,
என்ன பேய் சொல்லு?
அது நீ பேய் என்ன?
ஏய் பேய் பேய பிசாசோ.
ஆ பேய பிசாசோ.
ஐயோ பயமா
ஐயோ எப்பா ஜிகி ஜிகி நிக்கிறாடாப்பா.
கை காலெல்லாம் நடுங்குதுண்ணா. ஒரு ஐடியா பார்க்கலாமா?
என்னடா
துணி தூக்கி பார்க்கலாமா?
என்ன துணி தூக்கி பார்க்கலாமா?
ஏய் காலுக்கு தானு.
ஓ பேய்லாம் வந்து வான வழியா தான் போகும், பூமியில் நடக்காது, கால் இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆ அதானே.
டேய் ஏந்திரா.
நல்ல நேரத்துல கிட்டி வேலை செய்கிறான் பாரு, போய் பாரு.
ஏய் கிட்னி எங்குதா? அம்மா துணி தூக்கி நல்லா. ஏய் காலுக்கு தான் பார்க்கணும். காலுக்குதுண்ணா, காலுக்குதுண்ணா.
கால்ரா சரி கால் இருக்குதா?
காலுடா, காடுறா வாந்தி பாத்திடா.
ஏய் சொல்லிட்டு கேக்குறான்.
அப்படின்னா பேய் இல்லையா?
பேய் கிடையாது.
பெட்டானா?
ஆ என்ன என்ன ஆயிடுச்சா?
ஓய் முக்கியமான விஷயத்தை மறந்துட்டேன். உன் மொண்டாட்டி ஏறி வேலைக்கு போனல, இன்னைக்கு சீக்கிரம் விட்டுக்கிறாங்க ஒரு மணிக்கெல்லாம்.
ஆமா ஏற இல்லைங்க. ஒரு மணிக்கலாமா?
கதவு பூட்டி சாவி நீ எத்தாட்டியாமடா?
அப்ப ஆனா
என்ன ஏறி வேலைன்னா அவ்வளவு கஷ்டமாண்ணா?
ஏறி வேலை அப்படியே போய் பொறுமையா வரணும், ஒன்னும் அவசரம் இல்லை. போற நடந்தே போடா, உடம்பு குறையும்.
நான் வண்டியில போட்டா சைக்கிள்ல போட்டா நடந்தே போனோமா?
ஆமா சைக்கிள்லாம் போகாத, போ போடா உள்ள.
கொஞ்சம் சின்ன உடம்பு போயிட்டா.
ஐயோ ராஸ்கல்.
வணக்கங்க. ஆனா இப்பயே போயிட்டோமா? கொஞ்ச நேரம் மட்டும் போட்டோமா?
நல்லவன்லாம் சாவறாமா, சாவ மாட்டானாப்பா.
என்னண்ணா?
மனுஷன் நிலைமை புரிஞ்சுக்கடா, போடா.
ஐயோ அது என்ன?
மத்தியானம் சாப்பாடு போட மாட்டா, அப்புறம் போ, வேகமா போ. எட்டி கிட்டி பார்க்க கூடாது, வாரி வச்சிடும்.
ஓமியா உனக்கு அது வராதா? பேச்சு வராதா? நமக்கு தேவை வாயா முக்கியம். லைனுக்கு வந்துட்டேன், லைனுக்கு வந்துட்டேன். நாயா வேலைக்கு ஆகாதா? ஏய் அதெல்லாம் சொல்லக்கூடாது. என்ன வா வா வாண்ணா வரணும்.
ம்
என்ன வாடியே
ஏய், எதுக்கு வாடின்ற?
ஊமை இல்லையா நீ?
ஊமை இல்லை, நான்
அடி பாய், இவ்வளவு நேரம் ஏமாத்தி அடி பாய் உண்ட நடிச்சியா?
உங்ககிட்ட நடிச்சேன். ஆமா.
அடடடடடா, எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன், உன்னை போன்ற அழகான பெண்ணு நான் இதுவரை கண்டதே கிடையாது.
என்னங்க? ஆ நிஜமா சொல்லுங்க, என்ன அழகு?
அடடா, என்ன அழகு, என்ன அழகு. பார்த்தா வாய மூடுறா, கொசு உள்ள போகுது. நான் லவ் பண்றேன், உனக்கு ஏன்டா வாய் பந்துன்னு பாத்துக்கிறா? பார்த்தா வண்டியில யாருனாலும் சொல்லி விட்டு தூங்குறான். இங்க உக்காந்தாலும் அப்படியே சொல்லு வாய் விட்டு கம்மிடுறான். ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு.
என்னங்க
நான் என்ன ஸ்பீடா போய்க்கிறேன்?
என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி இளம் பேரழகை.
விழுந்துட்டு போறீங்க?
நான் ஏற்கனவே விந்துட்டோமா? உன்னை பார்த்த உடனே நான் விழுந்து விட்டேன் காதலில்.
எதுல? எப்பா என்ன சொல்றீங்க?
ஆமா, உன்னை பார்த்த உடனே எனக்கு காதல் அதிகமாகிவிட்டது.
காதலா?
என்னை கண்டுபிடித்து முத்தம் தர வேண்டும்.
எனக்கு காதல கத்திரிக்க அந்த விளையாடுற
கத்திரிக்கலாம் தெரியாத இருக்கலாம், காதல் தெரியாது இருக்கலாமா? ஒரு பெண்ணாக பிறந்தவள் காதல் தெரியாமல் இருக்கலாமா?
தெரியாதுங்க. ஐயா தெரியாதுங்க.
காதல தெரியாதா? தெரியாது தெரியாதுன்னு ஒண்ணுமே சொல்லிட்டு அதான் ஆல் ரவுண்ட் வரும்.
நிஜமா எனக்கு எப்படிங்க காதல் எப்படி இருக்கும்?
எனக்கு அது நல்லா தெரியும். காதல் தானே நான் சொல்லி தர்றேன், நான் சொல்லி தர்றேன்.
எப்படி இருக்கும்? எப்படிங்க? என்ன ஒரு மாதிரி இருக்குது மூமெண்ட்.
அப்படிதான் இருக்கும். பனி நேரம் இல்ல, கட்டிப்பிடிச்சு ஒரே ஒரு முத்தம்.
எப்படிங்க தெரியாத?
மாமா மாமா சொல்லியா கல்யாணம் பண்ணிக்கலாம் ரெண்டு பேரா?
ஐயா ஏ வேணாம், அதெல்லாம் என்ன வம்ப போச்சு, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
அட என்னடா இது தெரியாது தெரியாதுன்னு போனவன் வந்தாலும் வந்துருவா பட்டுன்னு.
என்ன பட்டுன்னு ஏ என்னது என்ன இந்த ஆளு முத்தெல்லாம் கொடுக்குறாங்க?
ஆவுட்டா. I love you, I love you, I do love you சொல்றீங்க.
ஐயா ஐயா
சேம் டு சொல்லு.
சேஃப்டிங்க.
சேம் டுவா?
ஆமா,
ஐயோ அடாடாடா. ஆ ஒன்னு சொன்னா அதை அனுபவிக்கணும், விளக்கெல்லாம் கேட்க கூடாது. நான் சொல்ல மட்டும் தெரியும்.
மீண்டும் அவனுக்கு நான் லவ் சொல்றதுங்க சேஃப்டி.
ஆ
நீ லவ் சொல்ற மாதிரி சேஃப்டி.
நேரம் ஒண்ணும் தெரியாது. என்ன எனக்கு அப்போ செஞ்சாங்க தான் உன்ன மாதிரி ஆள் தான் ஆல் ரவுண்டு வரும்னு எனக்கு தெரியும்.
அவர் கேட்டார், அதுக்கு சொன்ன தெரிஞ்சா சரி.
ஆஹா, உன்னை பார்த்த உடனே எனக்கு ஆசை அதிகமாகிவிட்டது.
எப்படி?
அடடா, என்ன அழகு, என்ன அழகு பெண்ணே, உன் கண் அழகு, கண்ணிலே இருக்கும் உலை அதை விட அழகு.
என்ன அழகு? கண்ணு.
அடடா, உன் கூரான மூக்கு அழகு, மூக்கிலே இருந்து வரும் சளி அதை விட அழகு.
ம் பரவாயில்ல, ஒரு டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குதுங்க.
ஆமா, நமக்கு வெளியே கிட்டலாம் பிடிக்காது, உள்ள கிட்டா பிடிக்கும். ஆமா, உன் வாய் அழகு, வாயிலே இருந்து வரும் வாசனை.
அதை விட அழகு. அது என் கட்டி கரும்பு, என் முட்டி எலும்பே, வேவாத மார்கண்டமே. ஹலோ my lady, புத்தாரி சூடி கொட்டாப்பி நல்ல போலாம் வாடி வா.
lady சூடி. ஏன்?
லவ் பண்ணோம், சி லவ் பண்ணோம், லவ் பண்ணோம்.
விளையாடுறது என்ன விளையாடுற? தெரியாது.
வர காதல்னா காதலுக்கு தெரியாதா?
முடியாது. தெரியாது. ஆமாங்க.
அடி பட்டி முண்டா பயமொழி தெரியுமா உனக்கு?
என்னதுங்க?
முடிய வயசா மொட்டை, துணிய வெட்டா சட்டை, மரத்தை வெட்டா கட்டை, ஆனா காதலுக்கு தெரியாத உன் பொட்டை.
மொட்டை, சட்டை, சட்டை. ஐயோ, என்ன சொல்ற?
வா வாமா, வரமாட்டே?
எப்படியா?
வர முடியாதா?
முடியாது. என்ன?
முடியாதா?
என்ன விளையாடுற? முடியாதுன்னு சொல்ற.
ஐயோ, என்ன இஷ்டி நடக்கிறாளா பாபு?
நீ தான் இசுக்கு வைக்கிற.
வர முடியாதா?
முடியாதுங்க. ஆமாங்க. என்ன?
ஏய், நாலு அடிக்கல தண்ணி வரும், அது மணல் பூமி.
மணல் பூமி.
நாற்பது அடி தோண்டாதான் தண்ணி வரும், அது செங்காட்டு பூமி. ஆனா நீ பாரு, மாத்தா வெக்கின்னு உனக்கு தோட்டா வைக்கட்டுமா?
வைக்கிறீங்களா? எப்படிங்க?
அடி குங்குமம் தங்கமே உன்னை கண்டது நெஞ்சம் பொங்குது தன்னாலே. அடி குங்கும பூவே கொஞ்சம் போடாதே, தங்கமே உன்னை கண்டது நெஞ்சம் பொங்குது தன்னாலே. அடி சத்தல பட்டு தரிக்க பட்டு தலை தலை கையிலே எப்பட பட்டி அக்கம பட்டி என்னமோ செய்கிறடி. அடி சத்தல பட்டு தரிக்க பட்டு தலை தலை கையிலே எப்பட பட்டி அக்கம பட்டி என்னமோ செய்கிறடி. அடி குங்கும பூவே கொஞ்சம் போடாதே.
தெரியாது எனக்கு.
அடி தத்தல தானா சித்திகள் பாரி மத்திர மண்ணாதே எல மத்திர தானே மம்பள தானே அரியதோ. அடி தத்தல தானா அடி தத்தல தானா அடி தத்தல தானா சித்திகள் பாரி மத்திர மண்ணாதே எல மத்திர தானே மம்பள தானே பறிக்க எண்ணாதே. அடி குங்கும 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 கொஞ்சம் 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 போடா.
குங்குமப்பூவே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
நல்லா போய்க்குது. அவன் நாமத்தை வந்து கத்துறாயா.
இல்ல, என் மொண்டாட்டி ஏதோ வீடு சாவியாதான்னு சொல்லி விட்டு என்ன அனுப்பிச்சுட்டீங்க, என்ன பண்ணீங்க?
ஆரணி போறதுக்கு வழி கேட்டிருந்தாடா, ஆரணி போறதுக்கு வழி கேட்டிருந்தா வழி சொல்லி நான் அதுக்குள்ள வந்துட்டியாடா பாய்.
என்னதா? ஆ இல்ல, நான் பார்த்துருந்தாங்க எல்லாத்தையும்.
என்னத்த பார்த்துருந்தா?
ஆ நீங்க என்ன வேலை பண்ணீங்க?
ஆ ஆ கொளுத்து வேலை செஞ்சுங்கிறாங்க.
ஏய் போடா, ஏய் போடான்ட்ட.
என்ன எங்க போறாங்கடா?
போடான்னா கம்முன்னு போயிடணும்.
ஏய் போன் வந்து மேடம் மேல
இந்த நேரத்துக்கு யாரா போன் பண்றது?
போனியாடா மேடம் மேல தந்தா?
ஹலோ அண்ணியா,
வேலை வரும்போது தானே உனக்கு இதெல்லாம் வரும்.
சொல்லு சொல்லு அண்ணியா.
பேசுற கம்யூனிட்டி அப்படிங்கன்னா பேசக்கூடாது.
என்ன அண்ணியா? யாரா அண்ணன் செல்லா? சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, பேட்டரியில லோ ஆகிவிட்டுது. ஆ
பேட்டரி இல்லை, லோ இல்லை,
ஆ
சார்ஜ் இல்லை. என்ன
கைனிக்கு தண்ணி பாசனமா? சரி சரி. ஆ மருந்து போட்டுக்கிறீங்களா அண்ணா? யோ அண்ணி போன் பண்ணிக்கிறாங்க அண்ணா. யோ அண்ணி போன் பண்ணிக்கிறாங்க.
டேய் வாங்க இங்க.
அண்ணிய போன் பண்ணாங்க.
நான் யாருன்னு தெரியாம என்னிடத்துல காதல பத்தி
ஏ யாரு வேற கம்யூனிட்டி பேசணுமா?
ஆ மிளகா செடி தண்ணி பாசனமா?
அதனால கிளம்பி போ.
நான் போய் பாசிட்டு வரேன்.
ஆ போலாம். ஆ போய் வா, போய் வா.
ஏய் கீழே உக்காரடா.
ஐயோ நாடி நரவெல்லாம் இசிக்குதாடா.
என்ன? ஏய் என்னடா உனக்கா?
ஏய் அடா அடா, உன் கண்ணம் சரவண சரவணா ஸ்டோர் கிண்ணம், உன் இடுப்பு பாம்பே அடுப்பு, உன் மூக்கு ஐயர்கடை கேக்கு.
என்ன இடுப்பு, ஐயோ மூக்கு, கேக்கு, என்னாச்சு உனக்கு?
ஐயோ ஒரே
அடப்பா கிஸ்ஸா, நான் யாருன்னு தெரிஞ்சா எப்படிலாம் என்கிட்ட விளையாட மாட்டீங்க.
ஓ பாப்பா I love you.
ஐயோ எனக்கு தெரியாது உனக்கும்.
ஐயோ நாடி நரம்புல வச்சுக்குதுங்க.
என்னடா ரெண்டு பேருக்கு இதே வேலையா உங்களுக்கு?
கடலுக்கு கப்பல் அழகு, உனக்கு தொப்புள் தான் அழகு.
கடலைக்கு கப்பல் அழகு. ஏய் என் தொப்புல நோட் பண்றியா?
Oh my God, உன் சிரிப்புலதான் முத்து பேரு சத்தம் கேக்குதடி, உன் நடைய பார்த்தா கும்பு
ஏய் வேணாடா டேய்.
சிரிப்பிலதான் முத்து நடைய பார்த்தா மனசுல கும்மி அடிக்குதடி, உன் வளைவு சத்தம் படுமன்னு வசியம் பண்ணுதடி.
சிரிப்பில தான் முத்தமிழ சத்தம் கேட்குது.
கட்டி வச்ச மல்லியே கொடி முல்லையே உன்னை மறக்க முடியல, தங்கரக தலையே பட்டு துணிய உன் மனசு புரியல.
ஐயோ
கட்டி வச்ச மல்லியே கொடி முல்லையே உன்னை மறக்க முடியல, தங்கரக தலையே பட்டு துணி உன் மனசு புரியல. பூமால அவங்க ஏத்தி நானும் போட எங்குற அந்த கிட்ட தூரனாலும் அதுக்கு தவணை கேட்கல.
ஏன்டா பாவியா?
சேர்ந்து வரம் கொடுக்க சந்தோஷமா வாழலாம், உருக்கே வரும் உலகெல்லாம் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன்.
நான் உன்னை
சிரிப்பில தான் முத்தமிழ சத்தம் கேட்குதடி.
கம்மியாட்டியா என்னத்துல வந்துப்பா?
மிளகா செடிக்கு போய் தண்ணி பாசுறா, என்ன பண்ணுகிற ராஜா நீ?
ஒன்னும் இல்லடா, வேக்காடா
கம்யூனிட்டி பெண்களை பார்த்தா அது மாதிரி நினைக்க கூடாதுடா.
ஏன் வேற ஏய் ஒன்னும்டா.
நம்மளும் நாலு அக்கா தங்கச்சி எங்க போனவங்க தானே, பிறந்தவங்க தானே.
பெண்களை பார்த்தா நீ எப்படி நினைப்ப?
நீ பெண்களை பார்த்தா எப்படி நினைப்ப? அக்கா தங்கச்சியா நினைப்பேன்.
ஆமா ஆ
நான் எப்படி நினைப்பேன் தெரியுமா? என் முல்லைக்கு அம்மாவாய் நினைப்பேன்.
பாவி
அப்படின்னா நம்ம முறை வருதா?
என்ன ஆகுது முறை?
பொண்டாட்டி முறை வந்துடுறா.
போட்டாட்டி முறையா?
மாதுளி வாங்கடா.
என்னை காதலி,
ஏய், நான் யாருன்னு தெரியாம என்ன நீங்க இருவருமே காதலிக்கிறீங்க.
நீ தான் அழகான பெண்ணு, அது தெரியல கண்ணு.
ஐயோ, நான் பெண் உருவத்தில் இருக்கிறவன்டா. உன் எஜமான்டா அருணன்டா. நானு உன் எஜமா அருணன்டா.
யாரு அங்க எவனா வயிற்று பக்கம் மூஞ்சி வச்சிருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லுமா.
ஏ கம்யூனிட்டியா எல்லாம் வயிற்று பக்கம் தானே மூஞ்சி வச்சிருப்பான்.
சரி, நமக்கு அந்த பக்கம் தாங்குதா?
நிஜமாவே உன் எஜமா அருணன் நான் தான்.
ஆஹா நமக்கு
ஆஹா, நம்பிக்கை வரலாமா?
அட பாவி, ஏன் நம்ப மாட்டீங்க?
நம்ப மாட்டான். ஆஹா, அங்க என்ன முடிவு?
என் தாய் கொடுத்த வரண்டா இது வரும்.
அவ்வளவு எவ்வளவு அங்க முடிய முடியும்? நீ அழகா இருக்கிற, நீ போய் எங்க எஜமான் சொன்னா எப்படி நம்புத்த?
ஆமாண்டா, அங்க குறைந்த பிறந்த என் தாய் இடத்துல போய் அழுத முறையிட்டேன். அம்மா என்னை இப்படி எழுந்துட்டீங்க, நாட்டு மக்கள் எல்லாம் என்னை பார்த்து சிரிக்கிறாங்கன்னு கேட்டேன். கண்ணி இப்படி பிறந்துட்டு வேதனைப்படாத, உனக்கு வரம் தரேன் அப்படின்னு என் தாய் கொடுத்த வரண்டா. நினைச்ச நேரத்துல எந்த உருவம் கேட்டாலும் எனக்கு வரும். அதனால நான் தேவலோக செல்ல போகிறேன். தேவபூபதி யார்? ஒரு பெண் பித்தன். இந்த பெண் உருவத்தில் சென்றா முதல் மாலை எனக்கு தான் கிடைக்கும்.
அவர் சொன்னதே இவங்களும் சொல்றாங்கன்னா கண்டிப்பா ஒருவேளை இவங்களா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எஜமானா தான் இருக்கணும்.
எஜமான தானே நான் பாவி.
ஆ, சத்தியமா
ஆமாண்டா, சத்தியமா நிச்சயமா நான் தான்.
அவங்க அம்மா நாங்க அடிக்கிற மாதிரி.
ஏய் எங்க அம்மால கட்டிக்கிட்டு
ஏ கரெக்ட் விடுறேன்.
ஆணாகி இருந்தாலும் பெண்ணாக மாறிவிட்டேன். இந்த உருவத்துல தேவலோகம் சென்றால் முதல் மாலை யாருக்கு கிடைக்கும்?
ஓ
முதல் மரியாதை நமக்கு தான் கிடைக்கும்.
அப்ப எஜமா கிட்ட நான் தான் நல்ல பேர் வாங்குவேன்.
ஆமா, புறப்பட வேண்டும் பொன்னுலகா.
புறப்படலாமா தேவலோகம்?
போலாம் போலாம் போ.
பெண் உருவம்.